நம் உடலில் வாசம் செய்யும் சித்த அஷ்டலட்சுமி ரகசியம் தெரியுமா? நம் பாதங்களில் வசிப்பவள் ஆதிலட்சுமி. நம் பாதம் பிறர் மீது தெரியாமல் பட்டால் சிவ சிவ என கூறி மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லாவிடில் ஆதிலட்சுமி நம்மை விட்டு விலகி விடுவாள். நம் முழங்கால் பகுதியில் வசிப்பவள் கஜலட்சுமி. காலை நீட்டியபடி புத்தகம் படிப்பதாலும் நெல் அரிசி இவைகளை கால்களால் மிதிப்பதாலும் நம்மை விட்டு கஜலட்சுமி விலகுகிறாள். நம் இடுப்புக்கு கீழ் பகுதியில் வீரியலட்சுமி வசிக்கிறாள். பிறரை நித்திப்பதன் மூலம் சாபம் பெறுபவர்களை விட்டு இந்த வீரியலட்சுமி விலகுகிறாள். நம் இடது தொடையில் வசிப்பவள் விஜயலட்சுமி. இடது தொடை எப்போதும் மனைவிக்குச் சொந்தம். எனவே மனைவியை விடுத்து பிறன்மனை நோக்கினால் இந்த விஜயலட்சுமி விலகி விடுவாள். வலது தொடையில் வசிப்பவள் சந்தானலட்சுமி. பெற்றோர்கள் கன்னிகாதானம் செய்யும்போது பெண்ணை வலது தொடையில் அமர வைக்க வேண்டும். இடது தொடையிலோ இரு தொடைகள் இடையே அமர வைத்தால் இந்த சந்தானலட்சுமி விலகி விடுவாள். நமது வயிற்று பகுதியில் வசிப்பவள் தானியலட்சுமி. எச்சில் உணவு, ஊசிப்போன உணவு இவைகளை ஏழைகளுக்கோ பிறருக்கோ கொடுத்தால் தானிய லட்சுமி விலகி விடுவாள். நமது நெஞ்சு பகுதியில் வசிப்பவள் தைரியலட்சுமி. நெஞ்சிலே நஞ்சை வைத்து பிறரை குறை கூறி குடும்பத்தை கொடுப்பவர்களை விட்டு தைரிய லட்சுமி விலகுகிறாள். நமது கழுத்து பகுதியில் வசிப்பவள் வித்யாலட்சுமி. கழுத்தில் ஒரு ருத்ராட்சம் அணியாதவனும் பூநூல் தாலி என குடும்ப பராம்பரிய சின்னத்தை அணியாதவர்களை விட்டு வித்யா லட்சுமி விலகுகிறாள். நம் நெற்றியின் மத்தியில் வசிப்பவள் சௌபாக்கியலட்சுமி. இவள் நம் புருவத்தை சிரைப்பதாலும் மஞ்சள் கலந்த குங்குமம் விட்டு ஸ்டிக்கர் போட்டு வைப்பதாலும் வகிட்டில் குங்குமம் வைக்காமல் இருப்பதாலும் விபூதி நாமம் அணியாவிட்டாலும் நம்மை விட்டு சௌபாக்கிய லட்சுமி விலகுகிறாள். பல தவறுகள் செய்து நம் அங்கத்தில் இருக்கும் லட்சுமிகளை விரட்டி விட்டால் நாம் எப்படி செழிப்பாக வாழ முடியும்? இந்த தகவல்கள் அனைத்தும் மகா மந்திர போதினி என்ற அபூர்வ நூலில் உள்ளது.